எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் ஒரு துளி கூட எண்ணெயே சேர்க்காம 2 விதமான masala வேர்க்கடலை தாங்க செய்ய போகிறேன். வேர்க்கடலையில் நிறைய புரோட்டீன் இருக்குங்க. அதுவும் கொஞ்சமும் எண்ணெய் சேர்க்காம இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ், வீடு நல்ல ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸுங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 கப் அளவு பச்சை வேர்க்கடலை சேர்க்குறேன். நான் 2 விதமான வேர்க்கடலை செய்ய போகிறதுனால 2 கப் அளவு எடுத்திருக்கேன். வேர்க்கடலை நல்லா சூடாகி 2ஆ வெடிக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணும்னு இல்லை, நம்ம திரும்ப masala சேர்த்துட்டு வறுக்க போகிறதுனால வேர்க்கடலை நல்லா சூடாகி 2ஆ வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 1 டீஸ்பூன் அளவு எலுமிச்சை பழம் சாறு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கலந்துக்கலாங்க. சூடு பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை ஒரு தட்டில் 1 கப் அளவு சேர்த்துடுறேன். கலந்து வச்சுருக்க மசாலாவை வேர்க்கடலையில் சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சமமாக கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலையில் masala போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காரமோ உப்போ ஒன்று கூடவாவோ குறைச்சலாவோ வேணும்னா சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையோட மசாலாவை நல்லா கலந்து விட்டாச்சு. அடிக்கனமான பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் நம்ம கலந்து வச்சுருக்க masala வேர்க்கடலையை இதில் சேர்த்துடலாம். வேர்க்கடலை நம்ம வறுத்து முடிக்கிற வரைக்கும் அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். நம்ம துளி கூட எண்ணெயே சேர்க்காம செய்யறதுனால இந்த மாதிரி பாருங்க தெரியும் உங்களுக்கு, கடாயில் அடியில் ஒட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் வறுக்க வறுக்க அது சரியாக வந்துடும். இதுக்கு நம்ம அடிக்கனமான பாத்திரம் தான் உபயோகப்படுத்தணும். நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஒரு வேளை அடியில் மசாலாலாம் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்ச நேரம் வேர்க்கடலையை வறுத்துட்டு ரொம்ப ஒட்டுற டைம்ல இன்னொரு பாத்திரம் வச்சுட்டு அதில் மாற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் வறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு masala கொஞ்சம் தீஞ்சி போகாமல் நல்லா வரும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வேர்க்கடலையை நல்லா கிறிஸ்பாக வர மாதிரி வறுத்துக்கலாம். நம்மளுக்கு வறுக்கும் போதே தெரியும். அப்படி இல்லைன்னா ஒரு வேர்க்கடலையை வாயில் போட்டு பாருங்க. நல்லா கிறிஸ்பாக தெரியும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு உடனே வேற ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கணும். masala வேர்க்கடலை ரெடிங்க. அடுத்து Chintamani வேர்க்கடலை செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், நான் 4 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயம், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு எலுமிச்சை பழம் சாறு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு 6லேருந்து 7 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். தட்டில் 1 கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துடுறேன். இப்போ நம்ம அரைச்ச விழுது சேர்த்துட்டு masala வேர்க்கடலைக்கு கலந்து விட்ட மாதிரி இதையும் அதே மாதிரி நம்ம கலந்துக்கலாம். கலந்த வேர்க்கடலையை ஸ்டவ்வில் அடிக்கனமான பாத்திரம் வச்சுட்டு அதில் சேர்த்துடலாம்.
இதையுமே நம்ம எப்படி masala வேர்க்கடலை வறுத்தோமோ அதே மாதிரி சிம்லேயே வச்சு வறுத்துக்கணும். masala வேர்க்கடலை விட இது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே பாத்திரத்தில் ஒட்டுற மாதிரி தெரியும். நம்ம ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு பொறுமையாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக பாத்திரத்தில் masala ஒட்டினா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த தீஞ்சி வேர்க்கடலையில் அந்த masala படாமல் மட்டும் பார்த்துக்கணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நீங்கள் வேற ஒரு பாத்திரம் வச்சுட்டு கூட அதுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, Chintamani வேர்க்கடலையும் ரெடிங்க. இந்த ரெண்டு விதமான வேர்க்கடலையும் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேங்க.